இது வந்து கேரளா ஸ்டைலில் மீன் வந்து செஞ்சிருக்கு. பார்ப்போம். வாழை இலையில எல்லாம் சுபாங்கி செஞ்சு தந்திருக்கிறா. பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டு. தான் கேரளாக்காரியா மாறிட்டாவ.
பார்த்து சாப்பிடுங்க. நான் கரையில் இருக்கிற ரம்பை இல்லையா?
எது இந்த இதோ?
ஆமாம்.
இல்லை இல்லை, இருக்குல்ல. வாசத்துக்கு போட்டுருக்கீங்க.
ம்.
ஆஹா, அப்புறம் தான் இருக்கு என்ன? இங்க பாருங்க. ஆஹா ஆஹா, அப்படியே பிரட்டி போடுவோம். ஆ, இது ரம்பையில்.
ஆமாம்.
ஆஹா, என்னடா ரம்பையில் மீன் வாய்க்கல.
மீன் சாப்பிட்டுது. சத்தா சாப்பிடுற மீன் கொடுத்தாச்சு முதல்ல.
ஓகே, இது என்ன இது?
எலுமிச்சை இல்லையா?
ஆஹா, வாசம்.
இது வாசத்துக்கு.
ஆஹா, பொறுங்க, மீனுக்குள்ளே எல்லாம் ஏதோ எல்லாம் இருக்குது. வா, மீனுக்குள்ளே எல்லாம் ஏதோ இருக்குது. என்ன ஐட்டங்கள் இது?
இது எலுமிச்சை பழம் போட்டு கிடக்குது.
ஆஹா.
உள்ளுக்க ஊறாட்டு மாட்டு.
ஆ, ஓகே, சரி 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 சரி.
அதுவும் காணாட்டின்னு தான் கரையில வச்சு கிடக்கு பிளேட்ல.
ஆ, எலுமிச்சை புளிஞ்சு விடுறதுக்கா?
ஆமாம்.
இது புளிஞ்சிட்டு தான் சாப்பிடுவோமோ?
ஓ.
ஆ, அப்படி. ஓகே.
பார்க்குறவங்களுக்கு வாயை ஊற போது போல கிடக்குது.
இனி பொறுமை இல்லை. சரி, ஒரு சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம். ஓகே ஓகே. ஆஹா, தோல் எல்லாம் சும்மா அற்புதமாக அப்படியே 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 கலருது. ஓகே. ஆஹா, அருமை அருமை அருமை. எலுமிச்சம்பழம், எலுமிச்சம், அந்த எலுமிச்சம் வாசம் அடிக்குது. எலுமிச்சம் இலை போட்டால் அதுவும் அந்த மீனும் சேர்ந்து வேறு லெவல்.
நல்லா இருக்கா அப்ப?
ம்.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. இதோட இது கொஞ்சம் அடிச்சா.
இது சத்தான உணவு.
ம். ஆஹா, இதுக்கெல்லாம் கரண்ட் சரி வரானே. ஆஹா, முள்ளை எடுத்து போட்டு. ம், அப்படி எப்படி வெந்திருக்கணும் பார்த்தீங்களா? நல்லா இருக்கும். ம். ஆஹா ஆஹா, அப்போ எனக்கு உரைப்பு இல்லாமல் செஞ்சுருக்கிறீங்க.
ம்.
ம்.